பெரும்பாலும் பரவிட்டு இருக்க ஒரு இன்ஃபெக்ஷன் பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த இன்ஃபெக்ஷன் வந்து ரொம்ப பரவுது. ஸோ அதெல்லாம் வந்து எப்படி வந்து மெஷர் பண்ணலாம், எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம், என்னென்ன சிம்டம்ஸ், என்ன எப்படி வச்சுனா கியூர் பண்ணலாம், எப்படி பரவாம பாத்துக்கலாம்னு சொன்னா இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். நீங்க நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நான் தான் அனு. நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ், பிளாக்ஸ், நிறைய informative videos, makeup, makeups, hair styles, இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் வரும். இதெல்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா take moment to subscribe to our channel. இந்த இன்ஃபெக்ஷன் பேரு தமிழ்ல பொண்ணுக்கு வீங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து இது அம்மைனோ அப்படின்ற ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சது இது பேர் வந்து பொண்ணுக்கு வீங்கி. இது இங்கிலீஷ்ல வந்து மம்ஸ் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இன்ஃபெக்ஷன் வந்து ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன், ஒரு வைரஸ் அஃபெக்ட் பண்றதுனாலதான் நமக்கு இந்த இன்ஃபெக்ஷன் வருது. இது ஈஸியா வந்து பரவக்கூடியது. இது நம்ம உடம்புல இருக்கிற நிறைய பார்ட்ஸை வந்து அஃபெக்ட் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பும் இருக்கு. நெக்ஸ்ட் இது எங்க வந்து எஃபெக்ட் பண்ணுன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட இயர், இயருக்கு பின்னாடி. நெக்ஸ்ட் இந்த ஜாலைன் இருக்குல்ல, இந்த ஜாலைன்ல வந்து நம்மளுக்கு எஃபெக்ட் பண்ணும். எஃபெக்ட் பண்ணுச்சுன்னா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து நல்லா அப்படியே நல்லா ஸ்வெல்லிங், அதாவது நல்லா வீங்கிடும். வீங்கிட்டு நமக்கு அங்க வந்து ரொம்ப பெயினா இருக்கும். அதுதான் வந்து இதோட மெயினான சிம்டம்ஸே. எங்க இருக்க சலைவரி கிளான்ஸ் வந்து எஃபெக்ட் பண்ணி நம்மளுக்கு இவ்வளவு பெரிய அப்படியே குண்டா வந்து ஒரு ஸ்வெல்லிங்கை வந்து இதை கொடுக்கும் இந்த மம்ஸ் இன்ஃபெக்ஷன். இது எதனால வருதுன்னு பாத்தீங்கன்னா because of mumps infection. நான் முன்னாடியே சொல்லி சொல்லியிருந்த மாதிரி இது ஈஸியா வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட வந்து ஈஸியா பரவும். எதன் வழியா பரவும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருத்தங்க தும்பும் போதும், ஒருத்தங்க வந்து ஆஹ் இரும்பும் போதும், ஒருத்தவங்க யூஸ் பண்ண ஸ்பூனா இருக்கட்டும் இல்ல வாட்டர் பாட்டிலா இருக்கட்டும், அவங்க சலைவரி கிளான்ஸ் சலைவா வந்து அதுல கலந்து அந்த வந்து மத்தவங்க யூஸ் பண்ணும் போதும் அது வந்து பரவும். பிளஸ் நம்ம யூஸ் பண்ண திங்ஸ் வந்து மத்தவங்க யூஸ் பண்ணும் போதும் இந்த வைரஸ் வந்து ஈஸியா வந்து டிரான்ஸ்மிட் ஆகும். இதுல என்ன ஒரு சோகன்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா ஒன் டூ டூ த்ரீ டேஸ்ல வந்து தெரிஞ்சிடும். பட் இந்த மம்ஸ் இன்ஃபெக்ஷன் என்ன பண்ணுன்னா நம்மளை எஃபெக்ட் பண்ணி பதினாலு நாள்ல இருந்து பதினெட்டு நாளுக்கு அப்புறம் தான் வந்து இதோட ஆஹ் சுயரூபத்தையே வந்து தலைவர் வந்து காட்ட ஆரம்பிப்பாரு. பதினாலு நாள்ல இருந்து பதினெட்டு நாள் ஆகும் இதோட சிம்டம்ஸ் வந்து வெளியில தெரிய. இதோட சிம்டம்ஸ் நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி நம்ம உடம்புல வந்து எங்க வேணாலும் வந்து இந்த ஸ்வெல்லிங் இருக்கலாம். Most probably ninety nine percentage வந்து நமக்கு இந்த இயர் சைடு, நெக்ஸ்ட் இந்த ஜாலைன் சைடு தான் வந்து நல்லா ஸ்வெல்லிங் ஆயிட்டு நமக்கு வந்து பெயினா இருக்கும். நம்மளால வந்து அந்த எச்சில் வந்து முழுங்கவே முடியாது. இந்த சீக்ஸ்லாம் வந்து அப்படியே நல்லா குண்டான மாதிரி இருக்கும். நம்மளால வந்து ஒரு எதுவுமே வந்து சாப்பிட முடியாது. ஆஹ் நம்ம ரொம்ப வீக்னஸா ஃபீல் பண்ணுவோம். தலைவலிக்கும், ஜுரம் வரும். பிளஸ் நம்மளுக்கு லாஸ் ஆஃப் அப்பிடைட், பசி எடுக்காது, பசி எடுக்காது. இதெல்லாம் வந்து இதோட சிம்டம்ஸ்.
இதை எப்படி கியூர் பண்ணலாம்னு பார்க்கலாம். நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி இது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன்னால ஆன்டிபயோட்டிக்ஸ் வச்சு இதை வந்து க்ளீன் பண்ண முடியாது. அதுவே வந்து டூ டு த்ரீ வீக்ஸ்குள்ள வந்து அது எப்படி வந்துச்சோ அது அப்படியே போயிடும். பட் நம்மளுக்கு பெயின் இருக்கும்ல, ஸோ பெயின் இருக்கும்போது நம்ம இந்த இபுப்ரோஃபான், பேராசிட்டமால் அந்த மாதிரி ஒரு பெயின் ரிலீவர்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம்.
ஹோம் ரெமெடிஸ்ன்னு பார்க்கும்போது நமக்கு அந்த டைமில் வந்து ஆல்ரெடி ஸ்வெல்லிங்காக இருக்கும். ஸோ நம்ம ரொம்ப சாலிடான சாப்பாடை வந்து எடுத்துக்கக்கூடாது. ரொம்ப லிக்விடாக இருக்க ஐட்டம்ஸ் தான் எடுத்துக்கணும். லைக் ஜூஸு அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணுமே. நீங்கள் நிறைய அந்த மாதிரி சாலிடாக சாப்பிட்டிங்கன்னா அது இன்னும் ரொம்ப ஸ்வெல்லிங் தான் ஆக்குமே. ஸோ நம்ம வந்து அந்த டைமில் வந்து கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுக்கணும். ப்ளஸ் எல்லாரை விட்டு தள்ளி இருக்கணும். நம்ம எல்லாம் கூட ஒன்றா சேர்ந்ததுன்னா அந்த டிசீஸ் வந்து நல்லா பரவ ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ நம்மளை நம்மளே வந்து ஐசோலேட் பண்ணி வச்சுக்கணும். இந்த இன்ஃபெக்ஷன் வந்து டூ டு த்ரீ டேஸ்க்குள்ளே போயிடும். பட் இன்னும் போகலை, ரொம்ப கான்டேஜியஸாக, ரொம்ப இன்ஃபெக்ஷியஸாக, ரொம்ப வந்து இது வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா ப்ளீஸ் கன்சர்ன் அ டாக்டர். டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப சிவியர் வந்து நம்ம ஹோம் ரெமடிஸ்லேயே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட முடியாது. ஸோ டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கும் நான் பேசுகிறதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் இருக்கும். I means இந்த ஆடியோ வந்து டிலீட் ஆயிடுச்சு. ஸோ நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். I hope this video will be very useful to all. If it is means please subscribe to my channel. If it is means please share பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் தயவு செஞ்சு பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.